கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலா நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஐந்து மாதங்கள் ஆண்டவர் நம்மை அருமையாய் பாதுகாத்து இந்த ஆறாவது மாதத்தின் துவக்க நாளை ஆண்டவர் காணக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த தியானத்திற்கு ஆதாரமாக தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்கள் நடைகளை உறுதிப்படுத்துகிறவர், எங்கள் அடிகளை ஸ்திரப்படுத்துகிறவர், எங்களை கண்ணின் மணியைப் போல பாதுகாக்கின்ற அந்த உன்னதமான அன்புக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஐந்து மாதங்கள் தேவன் கொடுத்த ஆசீர்வாதம், பொருளாதார நன்மைகள், சரீர நன்மைகள், எங்களுடைய கைகளின் பிரயாசத்திலே தேவன் கொடுத்த எல்லாவற்றையும் நினைத்து உமக்கு துதி தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கவும், இந்த புதிய மாதத்திலே எங்களை முழுவதுமாய் ஆண்டவருடைய பரிசுத்த கரத்திலே நாங்கள் அர்ப்பணித்து தேவன் தருகிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நீர் கிருபை தாரும். இப்பொழுதும் நாங்கள் தியானிக்கிற வேத வசனங்களின் ஊடாய் உம்முடைய தெய்வீக அந்த மகத்துவங்களை நாங்கள் அறிந்து கொள்ளவும் எங்களை முழுவதுமாய் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்த கர்த்தர் நீர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த புதிய மாதத்திலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக தெரிந்தெடுத்ததான வேத வசனம் ஒன்று சாமுவேல் புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்வோம். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும்போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோடே இருக்கிறார். தேவன் உன்னோடே இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஜெயத்தை தருவார் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு இமைப்பொழுது தேவன் நம்மை விட்டு விலகுவார் என்று சொன்னால் நாம் ஒரு பயங்கரமான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நாட்களிலே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். நான் அடிக்கடி நினைப்பது உண்டு, ஒரு ஐந்து நிமிடம் ஆண்டவர் நாம் சுவாசிக்கிற அந்த காற்றை நிறுத்துவார் என்று சொன்னால் எத்தனை மரணங்கள், எத்தனை இழப்புகள் ஏறிடும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது? இந்த வசனம் சவுலுக்கு சொல்லப்பட்டது. சவுல் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட முதல் ராஜா. நாம் வேதத்திலே முதல் புத்தகத்திலிருந்து நாம் படிக்கும் பொழுது தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து தெரிந்தெடுக்கிறார். அடிமைத்தனத்திலிருந்து தெரிந்தெடுத்து கானான் தேசத்திற்கு நேராக வழி நடத்துகிறார். கானான் தேசத்திற்கு நேராக வழி நடத்தும் போது தலைவர்களை ஆண்டவர் உருவாக்குகிறார், தீர்க்கதரிசிகளை உருவாக்குகிறார், நியாயாதிபதிகளை உருவாக்குகிறார். இப்படியாக ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஏற்படுத்தி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அழகாக வழி நடத்துவதற்கு தேவன் கரிசனை உள்ளவராக இருந்தார். ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று சொல்லி. இறுதியாக ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது சாமுவேல் முதிர் வயதான போது தன் குமாரரை இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளாக வைத்தான். ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். இப்போ இந்த பின்னணியத்தை நீங்க பார்க்கும் பொழுது சாமுவேலுடைய குமாரர் சாமுவேலை போல இல்லாத காரணத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள், சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடியே எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி. அப்ப இந்த காரியம் சாமுவேலுக்கு மனதிலே சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் தேவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நீ அந்த ஜனங்கள் சொல்வதற்கு எல்லாவற்றுக்கும் நீ பதில் சொல், நான் உனக்கு சொல்லி தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அப்போ சாமுவேல் சொல்லுகிறான், நீங்கள் ராஜாவை கேட்கிறீர்கள், அந்த ராஜா உங்களுக்காக ஏற்படுத்தப்படும் போது ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் குமாரரை எடுத்து தன் ரத சாரதிகளாகவும் தன் குதிரை வீரராகவும் அவன் வைத்துக் கொள்வான். பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் குமாரத்திகளை பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும் சமையல் செய்கிறவர்களாகவும் ஏற்படுத்திக் கொள்வான். இப்படியெல்லாம் தேவன் கொடுத்த வார்த்தையை சாமுவேல் சொன்னாலும் அந்த ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்தில் நீங்க பார்க்கும் பொழுது பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாமல் அப்படியல்ல, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் என்றார்கள். அப்ப இதனை தொடர்ந்து சவுலை ஆண்டவர் முன் குறிக்கிறார். இப்போ சவுலை முன் குறிக்கும் பொழுது ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராம் வசனத்திலே சவுல் சொல்லுகிறார், இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா, பென்யமீன் கோத்திரத்து குடும்பங்களிலெல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா? இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்தில் சொல்வானேன் என்றான். அப்போ சவுலை குறித்து பார்க்கும் பொழுது ஒரு அற்பமான பின்னணியத்திலிருந்து ஆண்டவர் முதல் ராஜாவை தெரிந்தெடுக்கிறார். அப்ப ராஜாவை தெரிந்தெடுக்கும் பொழுது மூன்று அடையாளங்களை கொடுத்து உறுதிப்படுத்துகிறார். அந்த மூன்று அடையாளங்களை இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்களிலே சில காரியங்களை நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த மூன்று அடையாளங்கள் என்ன என்ன? ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் அடையாளத்தை சொல்லுகிறது. நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது பென்யமீன் எல்லையாகிய செல்சாகில் ராகேலின் கல்லறை அண்டையில் இரண்டு மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேடப்போன கழுதைகள் அகப்பட்டது, இதோ உன் தகப்பன் கழுதைகளின் மேலிருந்த கவலையை விட்டு உங்களுக்காக விசாரப்பட்டு என் மகனுக்காக என்ன செய்வேன் என்கிறான் என்று சொல்லுவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்ப இந்த குறிப்பிலே நான் சொல்ல விரும்புகிற காரியம், சவுலை தெரிந்தெடுத்தார். முதல் அடையாளத்திலே ஒரு விசாரப்படும் தகப்பனை இந்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்றைக்கு ஒருவேளை யார் என்னை விசாரிக்கிறார்கள், யார் எனக்காக இருக்கிறார்கள் என்று சொல்லி பல குடும்பங்களிலே தேடி அலைகின்ற மக்கள் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, விசாரப்படும் தகப்பன், உங்களுக்காகவும் எனக்காகவும் காத்து கொண்டிருக்கிற தகப்பன். இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது ஒரு காரியத்தை அறிந்து கொண்டேன். ஒரு சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக தெரிந்தெடுக்கப்பட்ட சவுல் கழுதைகளை தேடிக் கொண்டிருக்கிறான். இன்றைக்கு இதில் நாம் அநேக காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் இன்றைக்கு ராஜாவாக ஏற்படுத்தப்பட படுத்தப்பட்ட அந்த சவுல் கழுதைகளின் பின்னாடி சென்று கொண்டிருக்கிறது போல உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் உலக பிரகாரமாக அநேக காரியங்களை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு உதாரணத்தை நான் சொல்ல முடியும். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய கரங்களில் இருக்கிற செல்போன், நாம் அதிகமான நேரங்களை நாம் அதிலே செலவிடுகிறோம். உலக பிரகாரமாக ஒருவேளை நீங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் ஒரு தகப்பன் உங்களுக்காக விசாரப்படுகிறார். நான் சமீபத்திலே ஒரு பகுதியிலே நம்முடைய திருச்சபை நெல்லையிலே குடும்பத்தை சந்திக்கும் பொழுது ஒரு மாற்று நம்பிக்கை நிறைந்த ஒரு குடும்பத்தார் அருகா அருகிலே குடியிருந்தார்கள். அவர்கள் அழைத்தார்கள். அப்பொழுது அந்த இல்லத்திலே சென்று ஜெபிப்பதற்காக உள்ளே சென்ற பொழுது கண்ணீரோடு அவர்கள் பிள்ளைகளை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து கண்ணீரோடு பகிர்ந்து கொண்டார்கள். இறுதியாக அவர்களிடத்திலே ஜெபித்து நான் கடந்து வந்த பொழுது ஒரு காரியத்தை சொன்னார்கள். உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் எங்களை மறந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது, நாங்கள் நெருக்கத்தில் இருந்தோம், இன்றைக்கு ஒரு மேலான மகிழ்ச்சி கிடைத்திருக்கிறது, அந்த தேவனை நாங்கள் பிடித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு விசாரிக்கும் தகப்பன், உங்களுக்காக விசாரப்படும் தகப்பன் இந்த புதிய மாதத்திலே உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை சவுலை போல நம் உலக பிரகாரமான காரியங்களின் பின்னாடி சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் தேவனுடைய திட்டத்திற்கு நாம் அர்ப்பணிப்போம். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்து ஏதாவது ஒரு வகையில நீங்கள் யார் என்னை விசாரிக்கிறார்கள் என்று சொல்லி கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு வசனம் அழகாக நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவர் உங்களை விசாரிக்கிற தேவன். இந்த சவுலுக்கு ஆண்டவர் கொடுத்த முதல் அடையாளம் விசாரிக்கும் தகப்பன். இரண்டாவதாக அந்த ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்தை நீங்க பார்க்கும் பொழுது அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சவுலுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம், நீ அவ்விடத்தை விட்டு அப்புறம் கடந்து போய் தாபோரில் உள்ள சமபூமியில் சேரும்போது தேவனை பணியும்படி பெத்தேலுக்கு போகிற மூன்று மனுஷர் அங்கே உன்னை கண்டு சந்திப்பார்கள். ஒருவன் மூன்று ஆட்டுக்குட்டிகளையும் இன்னொருவன் மூன்று அப்பங்களையும் வேறொருவன் திராட்சரசமுள்ள ஒரு துருத்தியையும் கொண்டு வந்து உன்னுடைய சுக செய்தியை விசாரித்து உனக்கு இரண்டு அப்பங்களை கொடுப்பார்கள். அவைகளை நீ அவர்கள் கையிலே வாங்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி விசாரப்படும் தகப்பன் நமக்காக காத்து கொண்டிருக்கிறாரோ அதே போல போஷிக்கின்ற தகப்பன் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். இங்கே சவுலுக்கு இரண்டாவது கொடுக்கப்படுகிற அடையாளம், சிலர் உன்னிடத்திலே வந்து அப்பங்களை கொடுப்பார்கள், திராட்சரசங்களை கொடுப்பார்கள், ஆட்டுக்குட்டிகளை கொடுப்பார்கள். அப்ப இது எதை கற்றுத்தருகிறது என்று சொன்னால், ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கு என்று நாம் நினைக்கிறோம் அப்படின்னா, தேவன் ஒரு காரியத்தை நமக்கு உறுதிப்படுத்துகிறார். நம்மை அவர் போஷிக்கிற ஆண்டவர். ஒரு தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையை உங்கள் முன்பதாக வைக்கும் பொழுது அழகாக தெரியும். ஒன்று ராஜாக்களின் புத்தகத்திலே பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே வசனம் அழகாக சொல்லுகிறது, தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், நீ போய் கேரித் ஆற்றண்டையிலே நீ ஒளித்து கொண்டிரு என்று சொல்லி. அந்த பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நீங்க பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை என்ன செய்தான்? பருகினான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எலியா தீர்க்கதரிசியை போஷிக்க ஒரு காகத்தினுடைய குணாதிசயத்தை ஆண்டவர் மாற்றுகிறார். ஒருவேளை காகம் கண் அயரும் நேரத்திற்குள்ளாக நம்முடைய பொருட்களை எடுக்கும் குணாதிசயம் கொண்ட ஒரு பறவை. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, காலையும் மாலையும் நேர்த்தியாக ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை போஷிக்கிறார். ஒரு காகத்தை கொண்டு தீர்க்கதரிசியை போஷிப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை தொழிலிலே உங்களுடைய பணிவிடைகளிலே குறைவுகளை நீங்கள் சந்திக்கிறீர்கள் என்று சொன்னால், இந்த மாதத்திலே முழுவதுமாக விசாரப்படும் தகப்பனுடைய கரங்களில் அர்ப்பணியுங்கள். உங்களை போஷிக்கிற ஆண்டவர் உங்கள் கரங்களிலே, உங்கள் அருகிலே என்ன செய்கிறார்? இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். இந்த அதிகாரத்திலே இறுதியாக ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேலின் புத்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது அதிலே பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பின்பு பெலிஸ்தரின் பான் தானையும் இருக்கிற தேவனுடைய மலைக்கு போவாய், அங்கே நீ பட்டணத்திற்குள் பிரவேசிக்கையில் மேடையிலிருந்து இறங்கி வருகிற தீர்க்கதரிசிகளின் கூட்டத்திற்கு எதிர்ப்படுவாய். அவர்களுக்கு முன்பாக தம்புரும் மேளமும் நாகசுரமும் சுரமண்டலமும் போகும், அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மூன்றாவது அடையாளம், முதல் அடையாளம் விசாரப்படும் தகப்பன், இரண்டாவது போஷிக்கும் தகப்பன், மூன்றாவது தீர்க்கதரிசிகளின் ஒரு அனுபவத்தை இந்த சவுலுக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிறார். இதை நான் எப்படி சொல்ல விரும்புகிறேன்? ஆவியின் பலத்தினால் நிரப்பும் தகப்பன். ஒருவேளை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கடந்த ஐந்து மாதங்கள், ஒருவேளை வருட துவக்கத்தில் நீங்கள் தீர்மானம் எடுத்திருக்கலாம். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அந்த தீர்மானத்திலே நீங்கள் நழுவி சென்றிருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதத்திலே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் பலப்படுத்த விரும்புகிறார். இங்கே சவுலுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அடையாளம், தீர்க்கதரிசிகளின் கூட்டம் உனக்கு முன்பதாக எதிர்ப்படுவார்கள். அதனுடைய விளைவு என்ன? தீர்க்கதரிசிகள் அவனுக்கு எதிராக வரும் பொழுது ஆண்டவர் ஒரு அழகான காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய். கழுதைகளை தேடிக்கொண்டிருந்த சவுலுக்கு ஆண்டவர் ஒரு அழகான பாதைகளை கற்றுத்தருகிறார். கழுதைகளை தேடிக்கொண்டிருந்த சவுல் தீர்க்கதரிசியாக மாறுகிறான், வேறு மனுஷனாக மாறுகிறான். இந்த அதிகாரத்தை நீங்கள் நீங்கள் வேதத்தை திறந்து நீங்கள் படித்து பார்க்கும் பொழுது அந்த ஒன்பதாம் அதிகா ஒன்பதாம் வசனம், பத்தாம் வசனம், பதினோராம் வசனம், பனிரெண்டாம் வசனத்தெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்பது பழமொழி ஆயிற்று. பதினோராம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன?
சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்று அந்த ஜனங்கள் ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். அப்போ தேவன் ஒரு மனிதனோடு இருக்கும் பொழுது அந்த மனிதனை வேறு மனிதனாக அடையாளப்படுத்துகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூன்று அடையாளங்கள் இந்த மாதத்திலே உங்களுக்காய் விசாரப்படும் தகப்பன். ஒருவேளை நீங்கள் உலகத்தோடு ஓடிக்கொண்டிருந்தால் ஒரு விசை நின்று உங்களுக்காக விசாரப்படும் தகப்பனிடத்திலே உங்களுடைய வாழ்க்கையை திருப்புங்கள். உங்களை போஷிக்கும் தகப்பனிடத்திலே உங்களுடைய வாழ்க்கையை திருப்புங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவியின் பலத்தினால் தேவ திட்டத்திற்காக நம்மை நிரப்புகிற தகப்பனிடத்திலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை திருப்புங்கள். இந்த ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரத்தில் நீங்க பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஒரு அழகான ஒரு பெரிய மகா பெரிய வெற்றியை என்ன செய்கிறார், இந்த சவுல் மூலமாக என்ன செய்கிறார், கொடுக்கிறார். அந்த பதினோராம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது சவுலை தெரிந்தெடுத்து பத்தாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் பனிரெண்டாம் வசனத்தில் நீங்க பார்க்கும் பொழுது, மறுநாளிலே சவுல் ஜனங்களை மூன்று படையாக வகுத்து கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் பாளையத்திற்குள் வந்து வெயில் ஏறும் வரைக்கும் அம்மோனியரை முறியடித்தான். தப்பினவர்களில் இரண்டு பேராகிலும் சேர்ந்து ஓடி போகாதபடி எல்லாரும் சிதறி போனார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியின் பலத்தினால் நிரப்பப்பட்ட சவுல் ஒரு மகா பெரிய வெற்றியை, முதல் வெற்றியை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவன் பெற்று தருகிறான். இன்றைக்கு இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்க கூட இருக்கும் பொழுது உங்களை விசாரிக்கிறவராக, உங்களுக்காக விசாரப்படும் தகப்பனாக, உங்களை போஷிக்கிறவராக, ஆவியின் பலத்தினால் உங்களை நிரப்புகிறவராக இந்த புதிய மாதத்தில் இருப்பார். அப்படிப்பட்டதான நன்மைகளை உங்களுக்கு நிறைவாய் தந்து வழி நடத்துவாராக. ஆமேன். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, மீண்டுமாக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்தை நாங்கள் உம்முடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த ஆறாவது மாதத்திலே எங்களுடைய பிரயாசங்கள், எங்களுடைய சரீர தேவைகள், ஆவிக்குரிய நன்மைகள் எல்லாவற்றிலும் நீர் எங்க கூட இருந்து, இதோ சவுலுக்கு கர்த்தர் சொன்னீரே, இந்த அடையாளங்கள் நேரிடும் போது நீ சமயத்துக்கு ஏற்றபடி செய், கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார் என்று சொன்னீரே. ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதத்தை இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் தாரும். எங்களுக்காய் விசாரப்படும் தகப்பனிடத்திலே எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கவும், உம்முடைய போஷிப்பிலே மகிழவும், எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவியின் பலத்தினால் நிரப்பப்பட்டு ஆண்டவரே, தேவன் எங்களுக்கென்று என்ன பாதைகளை வைத்திருக்கிறீரோ அதிலே தேவனுக்காக எதையாகிலும் செய்ய எங்களை பலப்படுத்தி பக்குவப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் இந்த புதிய மாதத்திலே நிறைவான நன்மைகளினால் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன்.